அதே புகாரியில் ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழாவது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை முன்னிலைப்படுத்தி சொன்ன ஒரு சம்பவம் உண்டு. வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சம்பவம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு மகன் ஜைத் அவர்களுக்கு பிறந்தவர் தான் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு. வளர்ப்பு மகனுக்கு பிறந்தவர். வளர்ப்பு மகனுக்கு பிறந்த ஒரே காரணத்தினால் தனது மகனை போல பார்த்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த உசாமாவிடத்தில் ஒரு நாள் உயர்குலத்து பெண்களில் ஒரு பெண் திருடிய காரணத்தினால் கைவெட்டப்பட வேண்டும் என்கிற சட்டம் இருந்த காலம் அந்த காலம். திருடினால் கைவெட்டப்பட வேண்டும். அப்படி கைவெட்டப்பட வேண்டும் என்கிற சட்டம் அமுலில் இருக்கும் போது ஒரு பெண் திருடி விடுகிறாள். குற்றம் நிரூபிக்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வரப்படுகிறாள். உடனே அந்த குலத்தவர்கள் எல்லாம் உசாமா அவர்களை அழைத்து அந்த சட்டத்தை கொஞ்சம் தளர்த்தி மன்னிப்பு கேட்டு அனுப்பி விடுவதற்காக வேண்டி பரிந்து பேச வருகிறார்கள். உசாமா வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், அதிக நேசம் உசாமாவின் மீது. உசாமா வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், அந்த பெண் இப்படி செய்து விட்டால் மன்னித்து விடுங்கள் என்று பரிந்துரை செய்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமெல்லாம் மாறியது. மக்களை எல்லாம் ஒன்று கூட்டினார்கள். நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு முன்னால் சென்று போன சமுதாயம் ஏன் அழிந்து போனார்கள் தெரியுமா? பெரியோர்களுக்கு ஒரு நீதி, சாமானியர்களுக்கு ஒரு நீதி. உயர் குலத்தவர்கள் ஏதாவது செய்தால் விட்டு விடுவார்கள், சாமானியர்கள் ஏதாவது செய்தால் தண்டனை கொடுப்பார்கள். ஆகவே ஒரு சமுதாயமே அழிந்து போனது. ஆனால் இந்த முஹம்மதுடைய மார்க்கம் அப்படி அல்ல. நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், எனது மகள் ஃபாத்திமா உண்டுமே, அந்த ஃபாத்திமா திருடினாலும் உடம்பில் கை இருக்காது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மார்க்கம் என்றால் அது மார்க்கம். எனது மகள் ஃபாத்திமா விட எனக்கு நேசத்துக்குரியவர்கள் யாரும் இல்லை. எனது மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் அவர்களுடைய கையையும் நான் வெட்டுவேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரியில் ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழாவது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். அந்த மகளை அழைத்துத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இருபத்தி ஆறாவது அத்தியாயத்துடைய இருநூத்தி பதினான்காவது வசனம். இந்த வசனம், நபியே உம்முடைய நெருங்கிய குடும்பத்தாரை அழைத்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்கிற ஆயத்து இறக்கப்பட்டது. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குடும்பத்தார்களை எல்லாம் அழைத்து, அப்துல் மனாஃபின் மக்களே, அப்துல் முத்தலிஃபின் மக்களே, பெரிய தந்தை அப்பாஸே, எனது மாமி ஜைனபே, எனது மகள் ஃபாத்திமாவே, எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள். ஃபாத்திமாவையும் கூப்பிட்டு சொன்னார், ஃபாத்திமாவே தெரிந்து கொள்ளுங்கள், மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தீனில் நன்மையான அமல்களை செய்து நரகத்திலிருந்து உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து சிறிது கூட என்னால் உங்களை காப்பாற்ற முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது ஃபாத்திமா அவர்களை தான் முன்னிலைப்படுத்தினார்கள்.
பாத்திமாவே, உலகத்தில் ஏதாவது சொத்து வேண்டும், சொத்து வேண்டும், ஏதாவது வாரிசுரிமை அடிப்படையில் ஏதாவது வேண்டுமானால் கேளுங்கள், தருகிறேன். ஆனால் அல்லாஹ்வுடைய தீர்ப்பை மாற்றி அமைக்க முடியாது. மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய தண்டனையை கொஞ்சம் கூட என்னால் குறைக்க முடியாது. காரணம், மறுமை என்பது உறவு முறைக்கு அப்பாற்பட்டது. நபியினுடைய தாயாயிற்றே தந்தையாயிற்றே அல்லாஹ் அதை பார்க்க மாட்டான். நபியினுடைய மனைவி ஆயிற்றே அல்லாஹ் அதை பார்க்க மாட்டான். நபியினுடைய மகளாயிற்றே அல்லாஹ் அதை பார்க்க மாட்டான். நபியினுடைய மகனாயிற்றே அல்லாஹ் அதை பார்க்க மாட்டான். யார் யார் ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. அணு அளவு நன்மையை செய்தாலும் அதை காண்பீர்கள், அணு அளவு தீமையை செய்தாலும் அதை நீங்கள் காண்பீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அதுதான் அவனுடைய நீதிமன்றம். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் தனது மகள் ஃபாத்திமாவை அழைத்து கூட அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் அல்லாஹ்வுடைய தீர்ப்பை மாற்ற முடியாது, வேதனையை குறைக்க முடியாது, நரகத்திலிருந்து உங்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் நற்கருமங்களை செய்து நீங்கள் தான் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமே தவிர என்னால் பாதுகாக்க முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரியில் நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்றாவது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். இப்படி நேசித்து இப்படியெல்லாம் முன்னிலைப்படுத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து பராமரித்துக் கொண்டிருக்கும் போதுதான் அந்த திருமண வாழ்வில் அவர்களுக்கு வீட்டில் பணிவிடைகள் செய்து ரொம்ப கஷ்டம் ஏற்பட்டது. ஒரு நாள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கையில் எல்லாம் காப்பு காய்ந்து விடுகிற அளவுக்கு. உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து ஒரு ஆலோசனை செய்கிறார். கணவனை அழைத்து, எங்க வாப்பாட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நிறைய அடிமைகள் இருக்கிறார்கள் போர் கைதிகளாக, யாரையாவது கூட்டிட்டு வந்து வீட்டு வேலைக்கு நம்ம வெப்பமாண்டு மசூரா பண்ணி, சரி நானே போய் கேட்கிறேன்ட்டு பணியாளர் வேண்டும் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தேடி வருகிறார்கள். வந்து பார்த்தால் அல்லாஹ்வுடைய ரசூலை காணோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்த நோக்கத்தை எல்லாம் சொல்கிறார். வீட்டு வேலை செய்து ரொம்ப கஷ்டமா இருக்குது, கைகள் எல்லாம் காப்பு காய்ந்து விட்டது, ரொம்ப சோர்வா இருக்குது, ஏதாவது ஒரு அடிமை கிடைத்தால் வீட்டு வேலைக்கு பயன்படுத்தலாம் என்று கேட்க வந்தேன், எங்க வாப்பா வந்தா நீங்க சொல்லுங்கன்னுங்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் நேரம் பொறுத்து வாரார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மகள் வந்தது கேட்டதெல்லாம் சொல்லி விடுகிறார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தேடி வீட்டுக்கு போகிறார்கள். ஃபாத்திமா அவர்களை தேடி, ஃபாத்திமா அவர்கள் உணவு உண்டு உறங்குகிற நேரமாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் இடையிலே போய் அமர்ந்து, நீங்கள் எதற்காக வேண்டி வந்தீர்கள் பணியாளரை கேட்டு.
நீங்கள் வந்த, நீங்கள் கேட்ட பணியாளரை காட்டிலும் சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் சொல்லவா? அல்லாஹு தஆலா உங்களுடைய காரியங்களை எல்லாம் லேசாக்குவான், சிரமங்களை எல்லாம் போக்குவான். நீங்கள் கேட்டு வந்ததை காட்டிலும் சிறந்த ஒன்றை நான் சொல்லவான்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் ஃபாத்திமாவுக்கு, பணியாளரை கேட்டு வந்த மகள் ஃபாத்திமாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த தீர்வு என்னங்க? மகளே, நீ தூங்கும் போது ஒலு செய்து சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு முறை நீ சொல்லி தூங்கினால் நீ கேட்டு வந்த பணியாளரை விட இது உமக்கு சிறந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் என்றைக்கு அப்படி சொன்னாரோ நான் மரணிக்கின்ற காலம் வரை அதை ஓதித்தான் நான் தூங்கினேன், சிரமங்கள் எல்லாம் போனது என்று சொன்ன செய்தி புகாரியில் ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்றாவது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். இது குடும்பத்து பெண்களிடத்திலே வேண்டும். சிரமப்படுகிற கணவனிடத்திலே வாஷிங் மிஷின் கேட்டெல்லாம் பிரச்சனை பண்ணக்கூடாது. இருந்தால் வாங்கலாம், இருந்தால் கேட்கலாம், இருந்தால் வாங்கலாம், இருந்தால் பயன்படுத்தலாம். இல்லாவிட்டால் சிரமங்களை பொறுத்து கொள்ள திக்ருகளை கையாள வேண்டும். சிரமங்களை பொறுத்து கொள்ள திக்ருகளை கையாள வேண்டும். அப்படி பணியாளரை கேட்க வந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற திக்ருகளை அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுக் கொடுத்தார்கள். அப்ப பாருங்க, நம்முடைய வாழ்வில் ஏதாவது சிரமங்கள், மன உளைச்சல்கள், நம்முடைய வாழ்வில் அதிகப்படியான தேவை என்கிற ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படும் போது இது போன்ற திக்ருகள், இது போன்ற ஸலவாத்துகள், தொழுகை போன்ற மனசமாதானத்திற்குரிய காரியங்களில் ஈடுபடுவது நிச்சயமாக அது பயன் தரக்கூடிய காரியம் என்பது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வாழ்க்கையில இருந்து நமக்கு கிடைத்த ஒரு பாடம். இறை தூதருடைய மகளாயிற்றே என்பதற்காக வேண்டி வெறுமனே இந்த அம்மா அவர்கள் இருக்காமல் போர்க்களத்திற்கெல்லாம் சென்று தன்னுடைய தந்தை அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு உதவி செய்துள்ளார்கள் என்றெல்லாம் ஹதீஸ்களிலே